கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
1 யோவான் 5:16-17.
மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை தன் சகோதரன் செய்ய ஒருவன் கண்டால் அவன் வேண்டுதல் செய்ய கடவன். அப்பொழுது அவனுக்கு ஜீவனை கொடுப்பார். யாருக்கென்றால் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை செய்தவர்களுக்கே. மரணத்துக்கு ஏதுவான பாவம் உண்டு, அதை குறித்து வேண்டுதல் செய்ய நான் சொல்லேன். அநீதி எல்லாம் பாவம்தான் என்றாலும் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவமும் உண்டு.
அதாவது தேவனுடைய மன்னிப்பை நாம எப்படி பெற்றுக்கொண்டோம்? இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறதன் மூலம். அவர் என் பாவத்தை சுமந்து கொண்டார், எனக்கான தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார், எனக்கான ஆக்கினை தீர்ப்பு அவர் மீது சுமத்தப்பட்டது. இதை நான் விசுவாசிக்கிறதன் மூலம், இயேசு கிறிஸ்துவை இரட்சகரா ஏற்றுக்கொள்றதன் மூலம் தேவனுடைய மன்னிப்பை நான் என்ன செஞ்சிருக்கிறேன்? பெற்றிருக்கிறேன். எப்போ இந்த தேவனுடைய மன்னிப்பை நான் பெற்றுக்கொண்டேனோ என்னோட ஆவி என்ன செய்யப்படுது அப்படின்னு சொன்னா, வாசிக்கலாம் 2 கொரிந்தியர் 5:17.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
தேவனுடைய மன்னிப்பை நாம் பெற்றுக்கொண்டதன் நிமித்தம் அடுத்த நொடி மாறக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த பாவ இயல்பை பெற்றுக்கொண்ட ஆவி மறைந்து ஒரு புதிய ஆவியை நாம என்ன செய்து கொள்றோம்? பெற்றுக்கொள்றோம். இந்த புதிய ஆவியில தேவ வாழ்வு, தேவ இயல்பு, தேவ வல்லமை நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கெல்லாம் மூலம் என்னன்னு பார்த்தா தேவனுடைய மன்னிப்பை இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலம் நாம என்ன செஞ்சிருக்கிறோம்? பெற்றிருக்கிறோம். இப்போ இந்த மன்னிப்பை குறிச்சி அவரோட வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? வாசிக்கலாம். மார்க் 11வது அதிகாரம் 25-26.
நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும் போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள்.
நல்லா பாருங்க, நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும் போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால், அதாவது தப்பு யாரு செஞ்சாங்கன்னா இதுல போடப்படலை. தப்பு நம்ம மேல இருந்தாலும் சரி, தப்பு அவங்க மேல இருந்தாலும் சரி, அநியாயமாக நம்ம குற்றம் சாட்டப்பட்டிருந்தாலும் சரி, அநியாயமாக நம்ம தூஷிக்கப்பட்டிருந்தாலும் சரி, யாதொரு குறையாவது என் உள்ளத்துல இருந்ததுன்னு சொன்னா என்ன செய்யணுமா? வாசிக்கலாம்.
நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள்.
பரலோகத்தில் இருக்கிற நம்முடைய பிதா நம்முடைய தப்பிதங்களை மன்னிக்கும்படி அந்த குறைய நான் என்ன செய்யணுமா? மன்னிக்கணுமா. அடுத்த வசனம் ரொம்ப அழகான வசனம், அதை வாசிக்கலாம்.
நீங்கள் மன்னியாதிருப்பீர்களானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார் என்றார்.
நீங்கள் மன்னியாதிருப்பீர்களானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை என்ன செய்ய மாட்டாரா? மன்னிக்க மாட்டார். அப்போ நம்ம கிருபையை எப்படி பெற்றுக்கொண்டோம்? நல்லா மறுபடி வாங்க, முதல்ல நான் சொல்லி கொடுத்த இடத்துக்கு வாங்க. கிருபையை எப்படி பெற்றுக்கொண்டோம்? இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலம், தேவன் நமக்கு கொடுத்த மன்னிப்பின் மூலம் தான் அதை என்ன செஞ்சுக்கிட்டோம்? பெற்றுக்கொண்டோம். தேவனுடைய உறவை எப்படி பெற்றுக்கொண்டோம்? அவருடைய மன்னிப்பின் மூலம் தான் என்ன செஞ்சுக்கிட்டோம்? பெற்றுக்கொண்டோம். நான் இன்னொருத்தருக்கு அந்த மன்னிப்பை கொடுக்கலன்னா அந்த மன்னிப்பை நான் என்ன செய்ய முடியாதா? பெற முடியாது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் கழுவ முடியாத பாவம் என்று ஒன்றுமே இல்லை. அப்போ பாவத்திலே பெரிய பாவம் என்ன பாவம்? மன்னியாத பாவம் தான். தேவனுடைய மன்னிப்பை பெற முடியாத தன்மையே மரணத்துக்கு ஏதுவான பாவம். மறுபடி சொல்றேன், தேவனுடைய மன்னிப்பை பெற முடியாத மன்னியாமையே மரணத்துக்கு ஏதுவான பாவம். எவ்வளோ பெரிய சத்தியம் பாருங்களேன். நம்ம பாவத்துல எந்த பாவத்தை பெரிய பாவம்னு நினைக்கிறோம்? எந்த பாவத்தை நினைக்கிறோம்? நியூஸ் பேப்பரை திறந்தா யாரெல்லாம் பாவ செயல்களை செஞ்சிருக்காங்களோ அவங்களெல்லாம் பாவின்னு நினைக்கிறோம். ஆனா அவருடைய பார்வையில எது பெரிய பாவமா இருக்கு? எது மரணத்துக்கு ஏதுவான பாவமா இருக்கு? நல்லா கவனிங்க, இது ஒரு ரகசியம். இதை உங்க வாழ்க்கையில நீங்க செயல்படுத்தி பாருங்க. அவருடைய ஜீவன் உங்க சரீரத்திலையும் உங்க வாழ்க்கையிலையும் வெளிப்படுறதை உங்களால பார்க்க முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தேவனுடைய மன்னிப்பை பெற முடியாத மன்னியாத தன்மையே மரணத்துக்கு ஏதுவான பாவம். அந்த மரணத்துக்கு ஏதுவான பாவம்னா என்னன்னு பார்த்தோம்? ஆவிக்குரிய மரணத்தின் விளைவுகள். நீங்க மரணங்கிறது சரீர மரணத்தை மட்டும் நீங்க பாக்குறீங்க, அப்படி இல்லை. அந்த ஆவிக்குரிய மரணத்தின் விளைவுகள் என்னது? பாவ செயல்கள். அந்த பாவ செயல்கள் மூலமாக வரக்கூடிய விளைவுகள், சாப விளைவுகள், கசப்பு, கோபம், எரிச்சல், வைராகியம், பொறாமை, களவு, கொலை, அதுக்கு அடுத்தபடிதான் இதெல்லாம் என்ன செய்யுது? வருது. அப்போ இந்த மரணத்துக்கு ஏதுவான இந்த பாவம் எதனால வருதா? நான் மன்னிப்பை இன்னொருத்தங்களுக்கு கொடுக்காததினால். மறுபடி வாசிக்கலாமே, 1 யோவான் 5:16-17.
மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை தன் சகோதரன் செய்ய ஒருவன் கண்டால் அவன் வேண்டுதல் செய்ய கடவன். அப்பொழுது அவனுக்கு ஜீவனை கொடுப்பார். யாருக்கென்றால் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை செய்தவர்களுக்கே. மரணத்துக்கு ஏதுவான பாவம் உண்டு, அதை குறித்து வேண்டுதல் செய்ய நான் சொல்லேன்.
இந்த வசனத்தை வச்சுக்கோங்க. அடுத்து மார்க் 11:26 கையில் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் மன்னியாதிருப்பீர்கள் ஆனால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை என்ன செய்ய மாட்டார்? மன்னிக்க மாட்டார். அப்போ நான் யாருக்கு நான் மன்னிக்காம இருக்கிறேனோ அந்த இடத்துல அவர் எனக்கு கிருபையாய் கொடுத்த மன்னிப்பு, அதோட விளைவுகள், அதோட பலன்கள் அந்த இடத்துல என்ன செய்யப்படுது? தடுக்கப்படுகிறது. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். அவன் திருட வருகின்ற வழி இதுதான். இது மட்டும்தான் வழின்னு இல்லை, ஆனா இது ஒரு முக்கியமான வழி. ரட்சிக்கப்பட்டவர்களா இருக்கலாம், விசுவாசிகளா இருக்கலாம், பக்தியா இருக்கலாம், ரொம்ப விசுவாசமா இருக்கலாம், மலையை பார்த்து பேசிக்கிட்டே இருக்கலாம். ஏன் அவங்களால சுகத்தை பெற முடியல? ஏன் ஆசீர்வாதத்தை பெற முடியல? ஏன் சமாதானம் இல்லை? அவங்களுடைய பக்தி செயல்களுக்கும் அவங்க வச்சிருக்கிற விளைவுகளுக்கும் ஏன் சம்பந்தம் இல்லாம இருக்குது? அவங்க விசுவாசத்துல குறை கிடையாது. ஆனா இந்த பகை, விரோதம், இந்த மன்னியாமை, இந்த கசப்பு அங்க திருடனுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? இடம் கொடுத்திருக்கு. அந்த மன்னிப்பின் மூலம் அவர் கொடுத்திருக்கின்ற கிருபைய அது வெளிப்பட விடாம இந்த மன்னியாமை, மரணத்துக்கு ஏதுவான பாவம், தேவன் கிட்ட இருந்து மன்னிப்பை பெற முடியாத பாவம் இந்த மன்னியாமை தான். அந்த கிருபை அந்த இடத்துல என்ன செய்ய முடியாது? வெளிப்பட முடியாது. இதுக்கு சத்தியம் என்ன சொல்லுது? வாசிக்கலாம். 1 யோவான் 1:9.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார்.
இது ரட்சிக்கப்படாதவர்களுக்கான ஜெபம் கிடையாது, ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளுக்கான ஜெபம் இது. ரட்சிக்கப்பட்ட நாம, நான் இன்னும் மன்னிக்காம இருக்கிறேனே, அப்போ அவருடைய மன்னிப்பை நான் பெற முடியாதா, நான் பரலோகம் போக முடியாதான்னு பயந்து போயிடாதீங்க. ரட்சிப்பை பெற்றிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறது மட்டும்தான் அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்வதற்கான தகுதி, குவாலிஃபிகேஷன் அதுதான். எப்போ இயேசு கிறிஸ்துவை உங்க சொந்த ரட்சகரா நீங்க ஏற்றுக்கொண்டீங்களோ ரட்சிப்பை நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? பெற்றுக்கொண்டீங்க. அவருடைய சத்தியம் சொல்லுது எபேசியர் 1:13.
நீங்களும் உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளானபோது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் கிறிஸ்துவுக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள்.
நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் என்ன செய்யப்பட்டிருக்கிறோமா? முத்திரை போடப்பட்டிருக்கும். எங்க? நம்முடைய புதிய ஆவியில, புதிய சிருஷ்டியான நம்முடைய புதிய ஆவியில பரிசுத்த ஆவியானவரால் என்ன செய்யப்பட்டுட்டோம்? முத்திரை போடப்பட்டுட்டோம். முத்திரை அப்படிங்கிறது சீல் பண்ணப்பட்டிருக்கிறது. நம்மெல்லாம் கடைக்கு போனோம் அப்படின்னா ஒரு பொருளை வாங்குறோம், அது சீல் பண்ணியிருக்கா இல்லையான்னு பார்த்து தான் என்ன செய்வோம்? வாங்குவோம். அந்த சீல், அது பேக் ஓப்பனாக இருந்தது, திறந்து இருந்ததுன்னா நம்ம என்ன செய்ய மாட்டோம்? வாங்க மாட்டோம், அது கெட்டு போயிருக்கும். அது போல பரிசுத்த ஆவியானவர் நம்ம புதிய ஆவியை என்ன செஞ்சு வச்சுட்டாரா? சீல் பண்ணிட்டாரா. ஏன்னா வெளியே உள்ள பாவம் உள்ள என்ன செய்ய முடியாது? போக முடியாது. வெளியே உள்ள கறை அந்த புதிய ஆவிக்குள்ள என்ன செய்ய முடியாது? போக முடியாது. நம்மில் மூன்றில் ஒரு பகுதி தேவனை சந்திக்க இப்பொழுது ஆயத்தமாக இருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நீங்க மன்னிக்காததுனால பரலோக வாழ்வை இழந்து போக மாட்டீங்க. ஆனா இந்த உலகத்துல ஒரு பரலோக வாழ்வு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த உலகத்துல அவருடைய வாழ்வு, இந்த உலகத்துல வாழ்றதுக்கு அவர் நமக்கு தந்திருக்கிறார். நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறார், அவருடைய சுகத்தை கொடுத்திருக்கிறார், அவருடைய சமாதானத்தை கொடுத்திருக்கிறார், அவருடைய வல்லமை அவர் கொடுத்திருக்கிறார். அதை காட்டிலும் மேலாக நம் மூலமாக அவர் செயல்படுவதற்கு என்ன செஞ்சிருக்கிறாரு? காத்து கொண்டிருக்கிறார். தேவனை சுமந்து செல்லும் வாகனமாக நாம் இருக்கிறோம். நம்ம விசுவாசத்தோடு கரங்கள் நீட்டும் போது அங்க தேவ சுகம் என்ன செய்யும்? வெளிப்படும். நீங்க வாயை திறந்து சுவிசேஷம் சொல்லும் போது, சத்தியம் சொல்லும் போது அங்க நொறுங்குண்ட இருதயம் என்ன செய்யப்படும்? கட்டப்படும். உங்களுக்குள்ள இருந்து தேவ சமாதானம் நதி போல என்ன செய்யும்? பாயும். இப்படிப்பட்ட ஒரு மேலான வாழ்வு ஒவ்வொரு விசுவாசிக்கும் என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த மன்னியாமைக்குள்ள போகும்போது இந்த பரலோக வாழ்வு இந்த பூமியில் தடுக்கப்படும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.